உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் இங்கே ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. தினசரி ஒன்பது தடவை இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் அருமையான மாற்றங்கள் நிகழும். கணபதியினுடைய புராணத்தில் இருந்து கிரிதா யுகத்திலே தேசவி என்ற பெயரிலே சிம்ம வாகனத்திலும், திரேதா யுகத்திலே மயில் வாகனத்திலும், துவாபர யுகத்திலே மூஞ்சிறு வாகனத்திலும், கலி யுகத்திலே எலி வாகனத்திலும் விநாயகர் தோன்றியுள்ளார் என்பதை அன்பர்கள் மனதிலே தியானித்து இந்த கணபதியினுடைய அருளாசியை பெற வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடம் சோபகிருது, தமிழ் மாதம் மார்கழி எட்டாவது நாள். கார்த்திகை விரதம், திருப்பதி நவநீத மகா தீர்த்தம், திருவண்ணாழி பிரதட்சணம், நாச்சியார் கோவில் எம்பெருமான் தெப்பம், நந்தீஸ்வரர் வழிபாடு நன்று. திரையோதசி திதி கீழ் நோக்கு நாள். எம்ஜிஆர் பெரியார் நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தைந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தைந்திலிருந்து இரண்டு நாற்பத்தைந்து வரை, மாலை பொழுதிலே மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய திதி துவாதிசி காலை ஏழு பதிமூணு வரை, பிறகு திரியோதசி அதிகாலை அஞ்சு இருபத்தி ஐந்து வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கார்த்திகை இரவு பத்து பதினாலு வரை. யோகம் சித்த அமிர்த யோகம் கலந்த புனித நாள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்தம் சித்திரை. சந்திராஷ்ட அடைகின்ற ராசி கன்னி ராசி ஆகும்.
யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலகம் புகழ் பெற்ற பிரசித்தி பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தலைப்பில் இருந்து நாம் இன்று கொண்டு வரும் தினப்பலன் தொகுப்பு என்னவென்றால், இன்னும் இரண்டே நாட்களில் பணமழை பெறுகின்ற சுக்கிரனால் ஆசீர்வாதம் பெற்ற யோக ராசிக்காரர்கள் யார்? சுக்கிரனின் பண மழையிலே நினைய போகும் ராசிகளை பற்றி பார்க்கலாம். முதலிலே நவகிரகங்களில் மங்கள கிரகமாக விளங்கக்கூடியவர்தான் சுக்கிர பகவான். இவர் ஆடம்பரம், செல்வம், செழிப்பு, காதல், மகிழ்ச்சி, திருமண வாழ்க்கை உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக விளங்குகிறார். சுக்கிர பகவான் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றுகின்றார். நவகிரகங்கள் அவ்வப்போது தங்கள் இடத்தை மாற்றும் பொழுது அதற்காக சில காலங்கள் எடுத்துக்கொள்வார்கள். சுக்கிர பகவானின் இடமாற்றம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இவருடைய இடமாற்றம் பன்னிரண்டு ராசிகளையும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சுக்கிர பகவான் வரும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று தனது இடத்தை மாற்றுகின்றார். இதுவரை துலாம் ராசியிலே பயணம் செய்து வந்த சுக்கிர பகவான் விருச்சக ராசிக்குள் நுழைகின்றார். இதன் தாக்கம் பன்னிரண்டு ராசிகளுக்கு இருந்தாலும் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் அதிர்ஷ்ட மழையை பெற பெறப்போகின்றார்கள். அது எந்தெந்த ராசி என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே ரிஷபராசி. சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் ராசியிலே ஏழாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்ய போகின்றார். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். குடும்ப உறவுடன் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகளிலே இருந்து வந்த நிலுவைகள் நிவர்த்தி அடையும். இரண்டாவது ராசி மகர ராசிக்காரன். சுக்கிர பகவான் உங்களுக்கு மிக மிக சாதகமானவர். அவர் விருச்சகத்திலே சஞ்சாரம் செய்கின்ற இந்த நிலையிலே எதிர்பாராத நேரத்திலே பண வரவு இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சிக்கி கிடந்த பணங்கள் உங்களை தேடி ஓடி வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு லாபகரமான ஆண்டாக அமையும். நிலம் சம்பந்தப்பட்ட தொழிலிலே நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் இருக்கும்.
மூன்றாவது ராசியாக திகழ்கின்ற துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சுக்கிர பகவான் இரண்டாவது இடத்திலே இருந்து சஞ்சாரம் செய்ய உள்ளார். எதிர்பாராத நேரத்திலே பணவரவு இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். பணவரவிலே எந்த குறையும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். புதிய முயற்சிகள் நன்மையில் முடியும். அற்புதமான இந்த கோச்சார பலன்களை பெற்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள், அதிர்ஷ்டசாலிகள். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினமும் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் பதிவிடப்படுகிறது. மேலும் மாலை ஆறு மணி அளவிலே பரிகாரங்களும் பலன்களும் என்ற பதிவு வெளியிடப்படுகிறது. அனைத்து அன்பர்களும் இதை பார்த்து பலனடைந்து உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு இதை நீங்கள் சொல்லி உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை அதிகரித்து கொள்ளலாம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன் கலவையான பலன்கள் கிடைக்கும். திருமணத்திற்கு தகுதியானவர்களுக்கு நல்ல வரன்கள் அமை. உங்களுக்கு நெருங்கிய உறவினர்கள் அல்லது நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். சொத்து சம்பந்தமான விஷயங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். புதிய சொத்து வாங்கும் விஷயத்தில் காத்திருக்கும் நிலை ஏற்படும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளிநாட்டில் இருந்து மகிழ்ச்சியான செய்தி. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வழியிலே நன்மை. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் ஓரங்கே கிடைக்கும். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இந்த நாள் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய நாள். குடும்ப உறுப்பினருடன் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அலுவலகத்தில் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவதும் இனிமையான பேச்சின் மூலம் நற்பலனை பெறலாம். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் மேன்மையடைய உணவு பழக்கத்திலே மாற்றம் தேவைப்படும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வகையரா, பெரியப்பா, சித்தப்பா இவர்கள் மூலம் நன்மைகள் நடக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெண்களால் நல்லதொரு முன்னேற்றம், மாற்றம் என்பதெல்லாம் கிடைக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய அளவிலே உடன் பிறந்த சகோதர சகோதரி வகையிலே ஆதாயங்கள் உண்டு. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களிலே மனம் ஈடுபடும். இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. நிதி சிக்கல்கள் ஏற்படும். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்று முதலீடு செய்யக்கூடியவர்களுக்கு எதிர்காலத்தில் நிச்சயம் பெரிய லாபத்தை சந்திக்கலாம். மாலை நேரத்திலே நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மண் மூலம், பெண் மூலம், பொன் மூலம் லாபம் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள், நண்பர்கள் போட்டா போட்டியில் உதவி செய்வார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செய்கின்ற பயணத்தால் நல்லதொரு முன்னேற்றம், மாற்றம் கிடைக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அரசு துறையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் தேடி வரும். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் முடித்து உற்சாகம் அடைவீர்கள். இன்று உங்கள் மனைவிக்கும் ஆச்சரியமூட்டும் வகையில் நீங்கள் நடந்து கொள்வீர்கள். சகோதர சகோதரருடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். வேலை தொடர்பான குடும்பத்தை பிரியும் நிலை ஏற்படும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மங்களகரமான காரியங்களிலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உழைப்பு அதிகமாகும், அதனால் நன்மைகளும் அதிகமாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாமியார் வழியிலே இன்று நல்லதொரு நன்மைகள் நடக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் ராசிக்கு இன்றைய அளவிலே நீங்கள் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் திட்டமிட்ட காரியங்கள் மூலம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். காதல் வாழ்க்கையிலே நன்மை நடக்கக்கூடியதாக இருக்கும். முதலீடு விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான வல்லுநர்கள் ஆலோசனையை பெற்று கொள்ளவும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அண்டை வீட்டுக்காரர்களோடு இன்று அன்பாக பழகுவீர்கள். அவர்களால் உங்களுக்கு இன்பம் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செய்கின்ற தொழிலிலே உத்தியோகத்திலே உயர்வு நிலை. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலம் நேர்முக மறைமுக உதவி கிடைக்கும். கன்னியா ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் போது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு மகாலட்சுமியினுடைய வழிபாடு மகத்தான உதவியை செய்து உங்களுக்கு வழிகாட்டும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உங்கள் உடல் நிலையிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள்.
தலைவலி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் உங்கள் அன்றாட வேலையை செய்வதிலிருந்து சிக்கலை ஏற்படுத்தும். இன்று குடும்பத்திலும் சரி வியாபாரத்திலும் சரி பொறுமையை காப்பது அவசியம். இல்லையேல் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எதிலும் நிதானமாக நடந்து கொள்வது நல்லது. நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சீரும் சிறப்பும் பேரும் புகழும் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சத்தம் போடாத சாதனை செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெரியவர்களுடைய புத்திமதியை கேட்டு அதன்படி இயங்க வேண்டும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ள நாளாக அமையும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்கள் சகோதரர்கள் மூலம் ஆதரவும் முன்னேற்றமும் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். சமூகத்தில் பெயரும் புகழும் உண்டாகும். என்றும் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அடிப்படையாக அமையும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பாராட்டுதல்கள் மேல் அதிகாரிகள் மூலம் கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செய்து வந்த காரியங்களிலே வெற்றி கிடைத்து மனமகிழ்ச்சியை பெருக்கிக் கொள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புத்திசாலிதனமாக நடந்து கொள்ள வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். உறவினர்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப உறுப்பினருடன் சுற்றுலா சென்று திரும்ப நல்ல வாய்ப்பு அமையும். உங்கள் துணையின் துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வேலை செய்பவர்களுக்கு சில நல்ல செய்திகள் தேடி வரும். பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு போன்ற நல்ல செய்திகளை கேட்கலாம். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாங்கள் செய்கின்ற தொழிலிலே உத்தியோகத்திலே நல்லதொரு முன்னேற்றம். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் போராட தேவையில்லை, நல்லதொரு வாய்ப்பை கிடைத்து நன்மையை பெறுவார். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நல்ல பெயர் உண்டாகி மன அமைதி கிடைக்கும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள் சிறப்பான நாளாக இது இருக்கும். உங்கள் குறைகளை தீர்த்து கொள்ள வேண்டிய நாளாக இது இருக்கும். காதல் விஷயத்திலே அன்பு அதிகரிக்கும். வணிகம் செய்யக்கூடிய ஒரு புதிய வாய்ப்புகள் அமையும். இன்று உங்கள் நிதி நிலைமை மேம்பட்டு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் நல்ல செய்தி வந்து சேரும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாய் மாமன் வகையிலே நல்லதொரு முன்னேற்றம், மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அண்டை வீட்டுக்காரர்கள் இன்று அன்பை காட்டி அவர்களுடைய மனமகிழ்ச்சியை பெருக்குவார்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள் இனிமையான பலன்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இது இருக்கும். காதல் வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு துணையின் அன்பும் அனுசரணையும் கிடைக்கும்.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கசப்பு நீங்கும். சொத்து வாங்குதல், விற்க விற்பது தொடர்பான விஷயங்கள் வெற்றி பெறுவீர்கள். இன்று உங்கள் தாயாரின் உடல்நிலையிலே பிரச்சனை சந்திக்க நேரிடும். ஜாக்கிரதையாக இருக்கவும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு ரியல் எஸ்டேட் பிசினஸ் தூக்கலாக இருக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சத்தம் போடாத சாதனையை செய்து மொத்தமான இன்பத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வங்கி உதவிகள் கிடைத்து மன நிம்மதி கிடைக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் தாயுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். குடும்பத்தின் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். வேலை வாய்ப்பு முயற்சிகளில் ஈடுபட்டோருக்கு நல்ல செய்தி தேடி வரும். நண்பர்கள் உறவினர்களை சந்தித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் நிதி நிலைமையை பராமரிப்பது அவசியம். சரியான திட்டமிட்டு உழைப்பது, செலவை செய்வது என்பதெல்லாம் அவசியம் தேவைப்படுகிறது. நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வந்து சேரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனை பலம் ஏற்பட்டு அதனால் நன்மை கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாய் தந்தையுடன் விவாதம் செய்ய வேண்டாம். மனமகிழ்ச்சியை அது கெடுக்கும் என்பதை நினைவில் நீங்கள் நிறுத்த வேண்டும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.